அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து மகிழ பண்ணுவாராக. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. தினமும் காலையில் மூன்று நிமிடங்கள் மாத்திரம் வருகிற தேவ செய்தி உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து ஆயத்தமாகி வழங்கி கொண்டிருக்கிறோம். இது உங்களுக்கும் உங்களை இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கின்றேன். இந்த நாளிலும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தை, அது என்னன்னு சொன்னால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. எனக்கு அருமையானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி இயேசுவை பார்த்து பிதாவாகிய தேவன் சொன்ன அருமையான வசனத்தை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், எனக்கு நீங்கள் பிரியமானவர்கள், நீங்கள் என்னுடைய நேச குமாரர்கள் குமாரத்திகள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்று சொன்னால், நம்முடைய தேவனை நம்ம தூரத்தில் இருந்து பார்க்கிறவர்கள் அல்ல, அவர் தெய்வம், நம்ம அவருடைய ஜனங்கள் அப்படி என்ற உறவில் இல்லை. அப்பா பிதாவே என்று அழைக்கிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உடையவர்களாக நீங்கள் நானும் இருக்கிறோம். தெய்வத்தை அப்பா பிதா, அவர் என்னுடைய பிதா, அவருடைய பிள்ளை நான் அப்படின்ற ஒரு உறவை ஆண்டவர் நமக்குள்ள கொடுத்திருக்கிறார். ஆகையினால ஆண்டவரை நீங்களும் நானும் விசுவாசிக்கும் போது, ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழும்போது, அவர் நம்மையும் பார்த்து என்ன பண்றாரு? நீ என்னுடைய நேசகுமாரன், நீ என்னுடைய நேசகுமாரத்தி, உன்னிலே நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளோ ஒரு அருமையான பாக்கியம் பார்த்தீங்களா? எத்தனையோ பேருக்கு கிடைக்காத அருமையான பாக்கியத்தை, ஸ்லாக்கியத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். ஏன் அன்னைக்கு இயேசுவை பார்த்து அந்த வார்த்தை சொன்னார் என்று சொன்னால், பதினைந்தாவது அதிகாரத்துல இப்படியாய் சொல்லுகிறது, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடம் கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய நீதியை இயேசு நிறைவேற்றின போது, அவர் அந்த ஞானஸ்தானம் என்கிறதான சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்த போது பிதாவாகிய தேவன் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்லி. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க தேவ நீதியை நிறைவேற்றும் போது உங்களை பார்த்து வானத்திலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, எனக்கு நீங்க பிரியமானவர்கள், எனக்கு நீங்க பிரியமானவள், உன்னை நான் நேசிக்கிறேன், நீ என்னுடைய நேசகுமாரன் நேசகுமாரத்தி என்று ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வசனத்தை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. எனக்கு பிரியமானவனே என்று சொல்லி அழைத்த வார்த்தையினால இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அப்படியாக அழைத்து ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.